நாடார் மகாஜன சங்கத்தின் 72வது ஆண்டு விழா நாளைய முதலமைச்சர் அருமையான எடப்பாடியார் அவர்களுடைய இன்றைக்கு இந்த மிகப்பெரிய மாநாடு, தமிழகத்தில் சமுதாய மக்கள் அத்தனை பேரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாநாடு திருப்பரங்குன்றம் தொகுதியிலே நடக்கிறது என்பது, அதுவும் புகழுக்குரிய வெள்ளைச்சாமி நடக்கிறது என்பது எங்களுக்கு பெருமை என்று கருதுகிறோம். அன்றைக்கு அனைவரும் கவனத்தையும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியும் சரி, அங்கே இருக்கிற சேர்மத்தாய் கல்லூரியும் சரி, இங்கே இருக்கிற பல்வேறு பள்ளிகளும் சரி, இந்த நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த கல்வி நிறுவனங்கள் அனைத்துமே திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் வருகிறது என்ற பெருமையோடு உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக அதிமுகவுக்கு இந்த சமுதாயத்திற்கு என்ன தொடர்பு என்பது எனக்கு முன்னே பேசிய அருமை நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள். அதிமுகவுக்கும் இன்றைக்கு இருக்கிற உங்களுக்கு தொடர்பு ஒன்றை மட்டும் யாரும் மாற்ற முடியாது. இந்த இயக்கத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த சமுதாயத்தின் பெருந்தலைவர் காமராஜரை பெருந்தலைவர் என்று சொன்னதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்தார். சமுதாய மக்கள் யாரும் மறக்க மாட்டீர்கள், மறக்கவும் முடியாது என்பதை நாங்கள்லாம் உணர்கிறோம். இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் வணிகத்திலே மிகச்சிறந்து விளங்கியவர்கள், நியாயமான வணிகத்தை செய்பவர்கள், மற்றும் பெற்ற வணிகத்தில் கிடைக்கிற அந்த கல்வி செல்வத்துக்கு பயன்படுத்த என்பார்கள். அதனை போன்றுதான் நீங்கள் பெற்ற லாபத்தை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் எடுத்து கல்விக்கென்றே ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த சமுதாயம் இருக்கிறது என்று சொல்வதே நான் மிகையாகாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு ஆதரவோடு மட்டுமல்ல, அருமை எடப்பாடியார் உங்களுக்கு நன்மை செய்வதற்காக, செய்திட்ட நன்மை நினைவு வருவதற்காகத்தான் இன்னைக்கு தியாகி சவுந்தரபாண்டியனருக்கும் பெருந்தலைவருக்கும் மாலை அணிவித்து உங்கள் மத்தியிலே சிறப்புரையாற்ற இருக்கிறார். நான் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடார் மகாஜன சங்கத்தின் 72வது ஆண்டு விழா நிகழ்ச்சியின் தலைவர் போற்றுதலுக்கும் மிகுந்த அன்பிற்கும் உரிய விஎஸ்பி குரூப்ஸின் உரிமையாளர் அருமையண்ணன் பி துரைப்பாண்டியன் அவர்களே, மாநாட்டு திறப்பாளர் மதிப்பிற்குரிய SN Jayamurugan அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற போற்றுதலுக்குரிய இந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் போற்றுதலுக்கும் மிகுந்த அன்பிற்குரிய இனிய அண்ணன் கரிக்குல்ராஜ் அவர்களே, பல்வேறு பொறுப்பாளர்கள் திருமிகு VSB Guruswamy Vellaiyan அவர்களே, ACC Pandian அவர்களே, AVS Marimuthu அவர்களே, ஐசக் முத்துராஜ் அவர்களே, நாளைய முதலமைச்சர் அருமையான எடப்பாடியார் அவர்களே, போற்றுதலுக்குரிய இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே பேசி அமர்ந்திருக்கிற இனிய சகோதரர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் உயர் திரு KT Rajendra Balaji அவர்களே, நாடார் மகாஜன சங்கத்தின் பொறுப்பாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இன்றைக்கு இந்த மிகப்பெரிய மாநாடு, தமிழகத்தில் சமுதாய மக்கள் அத்தனை பேரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாநாடு திருப்பரங்குன்றம் தொகுதியிலே நடக்கிறது என்பது, அதுவும் புகழுக்குரிய வெள்ளைச்சாமி நடக்கிறது என்பது எங்களுக்கு பெருமை என்று கருதுகிறோம். அதிலும் அருமையண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு உரையாற்றுவது இன்றைக்கு அனைவரும் கவனத்தையும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியும் சரி, அங்கே இருக்கிற சேர்மத்தாய் கல்லூரியும் சரி, இங்கே இருக்கிற பல்வேறு பள்ளிகளும் சரி, இந்த நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த கல்வி நிறுவனங்கள் அனைத்துமே திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் வருகிறது என்ற பெருமையோடு உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக அதிமுகவுக்கு இந்த சமுதாயத்திற்கு என்ன தொடர்பு என்பது எனக்கு முன்னே பேசிய அருமை நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், அருமை அமைச்சர்கள் சொன்னார்கள். ஒன்றை மட்டும் நான் என்னுடைய மறக்க முடியல. அருமை அண்ணன் சண்முகராஜன் தெளிவாக சொன்னார். அதைத்தான் கருத்தை நானும் சொல்ல விரும்புகிறேன். அதிமுகவுக்கும் இன்றைக்கு இருக்கிற உங்களுக்கு தொடர்பு ஒன்றை மட்டும் யாரும் மாற்ற முடியாது. இந்த இயக்கத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த சமுதாயத்தின் பெருந்தலைவர் காமராஜரை பெருந்தலைவர் என்று சொன்னதற்காகவே மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்தார், உட்கட்சி போராட்டத்தை சந்தித்தார். அந்த புரட்சி தலைவர் தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் நிறுவனர் என்பதை இந்த சமுதாய மக்கள் யாரும் மறக்க மாட்டீர்கள், மறக்கவும் முடியாது என்பதை நாங்கள்லாம் உணர்கிறோம். இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் வணிகத்திலே மிகச்சிறந்து விளங்கியவர்கள், நியாயமான வணிகத்தை செய்பவர்கள், வற்றை வர போர் இல்லாமல் அந்த செய்கிற தனி வணிகத்திலேயுமே ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அந்த வணிகத்துறையில தனித்தன்மை மட்டுமல்ல, அந்த வணிகத்திலே கிடைக்கிற லாபத்தை மதுரைக்கான பல்வேறு இலக்கியங்களில் சொல்லுவார்கள். தான் பெற்ற வணிகத்தில் கிடைக்கிற அந்த கல்வி செல்வத்துக்கு பயன்படுத்த என்பார்கள். அதனை போன்றுதான் நீங்கள் பெற்ற லாபத்தை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இருக்கு, கல்விக்கென்றே ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த சமுதாயம் இருக்கிறது என்று சொல்வதே நான் மிகையாகாது. அதோடு மட்டுமல்ல, அந்த கல்வி நிறுவனங்கள் எவ்வளவு கட்டுப்பாடோடு இருக்கின்றன, ஒழுக்கத்தை வளர்க்கின்றன. எல்லா கல்லூரியும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், படித்த எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கல்லூரி நிறுவனங்கள்ல எனக்கே ஒரு செய்தி இருக்குன்னா, அந்த கல்லூரி சைக்கிள் மேயரா இருக்கும்போது சைக்கிள் வாங்க எல்லாத்துக்கும் வந்திருக்கேன். அப்ப எங்களுக்கு நினைவுக்கு வரும் என்னன்னு கேட்டா, நான் படித்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மதிப்பிற்குரிய முன்னாள் மேயர் பட்ராஜுடைய தந்தை மாணிக்கவாசகம் என்பவர் தான் எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்தார். அதே மாணிக்கவாசகம் தான் இங்கேயும் இந்த பள்ளிக்கும் தலைமை ஆசிரியர் தொடர்ந்து இருந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதில் மிகச்சிறந்தவராக இருந்தார். அப்படிப்பட்ட ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்கிற கல்வி நிறுவனங்களிலே முன்னுரிமையாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு ஆதரவோடு மட்டுமல்ல, அருமை எடப்பாடியார் உங்களுக்கு நன்மை செய்வதற்காக, செய்திட்ட நன்மை நினைவு வருவதற்காகத்தான் இன்னைக்கு தியாகி சவுந்தரபாண்டியனருக்கும் பெருந்தலைவருக்கும் மாலை அணிவித்து உங்கள் மத்தியிலே சிறப்புரையாற்ற இருக்கிறார். நான் நினைச்சு பார்க்கிறேன், எல்லா செய்தியும் ஒவ்வொரு செய்தி சொல்லுவாங்க, எங்களுடைய கல்வி நிறுவனங்களுக்கு உதவி பண்ணாங்க. எனக்கு ஒரு செய்தி மட்டும், நாங்கள் கார்ல அருமையன் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த கார்ல மதுரையை சுத்தி வரும்போது அவர் என்ன சொல்லுவார்னு சொன்னா சொல்லுவார், இந்த மதுரைக்கு நான் அடிக்கடி வந்திருக்கேன்னுவாரு. எப்ப வந்தீங்கன்னு கேட்போம்.
அதான் சொல்லுவார், தான் விவசாயம் இருந்து கரும்பு விவசாயம் பண்ணி இங்கே அங்க சேலத்திலிருந்து வெள்ளத்தை கொண்டு வந்து இந்த சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய கீழமாசி வீதிக்கு நான் அடிக்கடி வருவேன். இளமை பருவத்துல கீழமாசி வீதிக்கு வெள்ளத்தோட வெள்ள லாரியோட வந்து இங்க இருக்கிற நல்ல வணிகர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிற காரணத்தால் இங்கே வெள்ளை வியாபாரம் பார்ப்பதற்கு அங்கே இருந்து இங்கு வருவேன் என்று எங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்தி சொன்னார்கள். ஆனால் அந்த வணிகத்துல இந்த சமுதாய மக்கள், ஏன்னா மதுரையில் தான் தமிழ்நாடு முழுவதும் கீழமாசி வீதி தான். வெங்காயமாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, எல்லாம் கீழமாசி வீதி. இந்த சமுதாய மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய வணிக பிரிவின் பகுதியிலே வந்து சென்றவர் தான் நம்முடைய அருமையண்ணன் எடப்பாடியார். எல்லாரையும் பற்றி நன்கு அறிந்தவர்கள். இன்றைக்கு வரலாற்றை சொல்லுவதை விட, இனிமேல் செய்ய இருக்கிறதை சொல்லுவதை விட, எல்லோருக்கும் அருமையண்ணன் சண்முகநாதனும் மாஃபா பாண்டியராஜனும் பெருமாளவர்களும் சொன்னதைப் போல இந்த சமுதாயத்திற்கு என்றென்றும் துணை நிற்கக்கூடியவர் அருமையண்ணன் எடப்பாடியார் என்பதை அவரே உறுதியளிக்கக்கூடிய வாய்ப்பாகத்தான் இன்றைக்கு அருமையண்ணன் கரிகோல்ராஜ் அவர்கள் இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு அருமையண்ணன் அழைத்திருக்கிறார்கள். எத்தனையோ தலைவர்கள் வந்தாலும், எவ்வளவு பேர் வந்தாலும், உண்மையிலே செயலாற்றக்கூடியது, செய்து முடிப்பது, சொல்லி இதை செய்து கொடுப்பது அருமையண்ணன் எடப்பாடியார் என்பதுதான் வரலாறு, 4.5 ஆண்டுகால வரலாறு கூறியிருக்கிறது. ஆக அந்த வரலாற்றை நிரூபிக்கிற வகையிலே நம்முடைய தொகுதிக்கு திருப்பரங்குன்றம் தொகுதியில் நடைபெறும் நல்ல நிகழ்ச்சிக்கு, ஏன்னா இது முதல்ல தேனியில் நடைபெறுவதாக இருப்பதாக சொன்னார்கள். திரும்பி இந்த தொகுதிக்கு வளாகம் விரிவாக இருக்கிற காரணத்தால் இங்கே கொண்டு வந்தாகவே எங்களுக்கு கிடைத்த பெருமையாக, வரலாற்றிலே நிற்கக்கூடிய பெருமையாக அருமையான எடப்பாடியார் அந்த சமுதாய மக்களிடம் பேசினார். கல்வியும் வணிகமும் சிறந்து நிற்கக்கூடியவர்கள், தொலைநோக்கு சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், இந்த பகுதியில் நியாயமான வழிமுறைகளை கல்வித்துறை சார்ந்தவர்களை வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிறார். அவரும் உங்களோடு சேர்ந்து நானும் உங்களில் ஒரு அடிப்படையிலே அருமையண்ணன் எடப்பாடி அவர்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அருமை மதிப்பிற்குரிய அருமையண்ணன் கரிகோல்ராஜ் அவர்கள் சிறந்து இந்த நல்ல சங்கத்தை சிறப்பாக செய்ய வேண்டும். அருமையண்ணன் KTR சொன்னதைப் போல இந்த சங்கம் எத்தனையோ இன்னல்களை சோதனைகளை சந்தித்து ஒவ்வொரு முறையும் தேர்தலை சந்தித்து வருகிற சங்கம். ஆனாலும் நிலையான சங்கமாக, நிச்சயமான சங்கமாக இந்த சங்கம் மிகச்சிறப்புக்குரிய சங்கம் இருக்க வேண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.